kavignar vaali அவர்கள் அவருடைய நண்பர்களோட போய் திருப்பதியில திருட்டுத்தனமா கல்யாணம் செஞ்சிட்டு இருக்காரு. இது puratchi thalaivar அவர்களுக்கு தெரிய வந்து ரொம்ப கோபம் அடைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு kavignar vaali அவர்களை பாடல் எழுதுறதுக்கு கூப்பிடவே இல்லையா puratchi thalaivar அவர்கள். பொதுவாவே puratchi thalaivar அவர்கள் அவரோட பணிபுரிந்தவங்களா இருக்கட்டும், அவருக்கு நம்பிக்கைக்குரியவங்களா இருக்கட்டும், இல்ல புரட்சி தலைவரை நம்பி இருந்தவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, puratchi thalaivar அவர்கள் அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு உறுதுணையா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த குணநலன் puratchi thalaivar அவர்களோட குணநலன்ல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு குணநலன்னே சொல்லலாம். திரைத்துறையில இருந்தப்பையும் சரி, நாடாளும் முதலமைச்சராக puratchi thalaivar அவர்கள் இருந்தப்பையும் சரி, இந்த குணநலன் மட்டும் puratchi thalaivar அவர்கள் கிட்ட இருந்து மாறவே இல்லைன்னு தான் சொல்லணும். தாழம்பூ திரைப்படத்துடைய இயக்குனரான ராமதாஸ் அவர்கள் யாரு அப்படின்னா puratchi thalaivar அவர்கள் கிட்ட ஒப்பனையாளரா பணிபுரிந்தவர் தான். puratchi thalaivar அவர்களுக்கு பல திரைப்படங்களுக்கு ஒப்பனையாளரா இருந்திருக்காங்க. அப்ப அவருடைய திறமையை பார்த்த மக்கள் திலகம் அவர்கள் இவரை ஒரு திரைப்படத்தின் தயாரிப்பாளராகவும் இயக்குனராகவும் உயர்த்தினார்னே சொல்லலாம். அந்த திரைப்படம் தான் தாழம்பூ திரைப்படம். தாழம்பூ மலர் ரொம்ப ஒரு வித்தியாசமான மலர்னே சொல்லலாம். இந்த மலர் எங்க இருந்தாலும் நல்ல ஒரு நறுமணம் வீசும். இந்த நறுமணம் மனிதர்களை சுண்டி இழுக்கும்னே சொல்லலாம். அப்படி தாழம்பூ திரைப்படத்துல தாழம்பூ மலருடைய நறுமணத்தை புகழும் விதமாக ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கும். அது என்ன பாடல் அப்படின்னா, தாழம்பூ நறுமணத்தில் நல்ல மனம் வீசும் என்ற பாடல் தான் அந்த பாடல். தாழம்பூ திரைப்படம் ரொம்ப ஒரு வித்தியாசமான மர்ம கதையை கருவாக கொண்டு எடுக்கப்பட்ட திரைப்படம் தான். ஒரு பணக்கார முதலாளி திடீர்னு கொலை செய்யப்படுறாரு. ஏன் எதுக்காக கொலை செய்யப்பட்டாருன்னு ஆரம்பத்துல புரியாத புதிரா இருக்கு. இந்த கொலைப்பழி யாரு மேல விழுந்துருது அப்படின்னா, அந்த பணக்கார முதலாளி கூட இருந்த அப்பாவி தொழிலாளி மேல விழுந்துருது. அந்த தொழிலாளி யாரு அப்படின்னா கதாநாயகனுடைய அண்ணன் தான் அந்த அப்பாவி தொழிலாளி. தாழம்பூ அப்படின்னு இந்த படத்துக்கு ஏன் பெயர் வந்தது அப்படின்னா, இந்த படத்துல பணக்கார முதலாளி கொலை செய்யப்பட்டார் இல்லையா, அந்த பணக்கார முதலாளி தாழம்பூன்ற புத்தகத்துல அவருடைய பணக்கட்டுகளை மறைச்சி வச்சிருக்காரு. அதை கொள்ளையடிக்கிறதுக்காக வரும்போதுதான் கொள்ளையர்கள் அவரை கொலை பண்ணிடுறாங்க. அதனாலதான் இந்த படத்துக்கு தாழம்பூ அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. தாழம்பூ திரைப்படத்துல கவிஞர் ஆலங்குடி சோமு, கவிஞர் தியாகராஜன், கவியரசர் கண்ணதாசன் அவர்களோட kavignar vaali அவர்களும் இணைந்து பாடல் எழுதியிருக்காங்க. இதுல ஒரு பாடல் ஏரிக்கரை ஓரத்திலே அப்படின்னு தொடங்கும் இந்த பாடல் கிராமிய பாடலுடைய தாக்கத்துல உருவான பாடல் அப்படின்னே சொல்லலாம். kavignar vaali அவர்கள் தாழம்பூ திரைப்படத்துல மொத்தம் 3 பாடல்களை எழுதியிருக்காரு. தூவானம் இது தூவானம் என தொடங்கும் பாடல், பங்குனி மாதத்தில் ஓர் நிலவு என தொடங்கும் பாடல், எங்கே போய்விடும் காலம் அது என்னையும் வாழ வைக்கும் என தொடங்கும் பாடல். இதுல எங்கே போய்விடும் காலம் இந்த பாடலுடைய பின்னணியில ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நிகழ்ந்திருக்கு. kavignar vaali அவர்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே puratchi thalaivar அவர்களோட நல்ல ஒரு நட்புறவு ஏற்பட்டிருக்கு. அதனால kavignar vaali அவர்களுக்கு என்னுடைய தலைமையில தான் திருமணம் நடக்கும்னு puratchi thalaivar அவர்கள் சொல்லிட்டு வந்திருக்காங்க.
ஆனா திடீர்னு சந்தர்ப்ப சூழல் காரணமாக kavignar vaali அவர்கள் அவருடைய நண்பர்களோட போய் திருப்பதியில திருட்டுத்தனமா கல்யாணம் செஞ்சிட்டு இருக்காரு. இது puratchi thalaivar அவர்களுக்கு தெரிய வந்து ரொம்ப கோபம் அடைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு kavignar vaali அவர்களை பாடல் எழுதுறதுக்கு கூப்பிடவே இல்லையா puratchi thalaivar அவர்கள். kavignar vaali அவர்களுடைய கல்யாணம் திருட்டுத்தனமாக திடீர்னு நடந்த கல்யாணம், அதுக்கு போய் என்னை எப்படி கூப்பிட முடியும்னு puratchi thalaivar அவர்கள் அதுக்கப்புறமா தெரிஞ்சுக்கிட்டு kavignar vaali அவர்களை மன்னிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தாழம்பூ திரைப்படத்துக்கு ஒரு தத்துவ பாடல் எழுதுறதுக்காக kavignar vaali அவர்களை கூப்பிட்டிருந்தாங்க. அந்த பாடல் தான் எங்கே போய்விடும் காலம் அது என்னையும் வாழ வைக்கும் என்ற பாடல். இந்த பாடலுக்கான வரிகளை kavignar vaali அவர்கள் எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா puratchi thalaivar அவர்கள் அந்த பாடல் வரிகளை படிச்சு பார்த்திருக்காங்க. உடனே puratchi thalaivar அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த பாடல் வரி நீ என்னை பார்த்து கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு, என்னை ஏன் கூப்பிடல இத்தனை நாள் அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா kavignar vaali அவர்கள் உடனே என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் பாடலுடைய இந்த படத்தின் சூழலுக்கு ஏற்பதான் பாடல் வரிகளை எழுதியிருக்கேன், நான் உங்களெல்லாம் எந்த கேள்வியும் கேட்கல, உங்களுக்கு அந்த மாதிரி தெரிஞ்சா நான் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.